செய்திகளை வழங்குவோர் ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்.
அரியலூரில் புதிதாக கட்டப்பட்ட நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டிடத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். அரியலூர் நகராட்சி அலுவலக வளாகத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் ரூபாய் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டிடத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அரியலூர் நகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள அறிவுசார் மையம் மற்றும் நூலகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனிமேரி ஸ்வர்ணா பார்வையிட்டார். மேலும் இந்த அறிவுசார் மையத்தில் ஸ்மார்ட் போன் வசதியுடன் கூடிய பயிற்சி அறை, இணையதள வசதியுடன் கூடிய கணினிகள், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மற்றும் ஒன்றிய அரசின் பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் மற்றும் பொதுவான புத்தகங்களும் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் மூலம் பயிற்சி வகுப்புகளும் வழங்கப்பட உள்ளது. எனவே மாணவர்கள், போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் இளைஞர்கள் உரிய முறையில் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனிமேரி ஸ்வர்ணா தெரிவித்தார். இதில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் விஜயலட்சுமி, வருவாய் கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன், மாணவ மாணவியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பொங்கல்னா சந்தோஷம், ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்னா டபுள் சந்தோஷம். காரணம், இங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் ஆடைகளை கம்மி விலையில வாங்கலாம். ரெண்டு பேருக்கு வாங்குற பட்ஜெட்ல குடும்பத்துக்கே வாங்கலாம். ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ், செந்துறை மற்றும் அரியலூர்.